இருக்கு. எல்லா பிராண்டுமே இருக்குது. அதுவும் ஓவர்லாக் போட்டு வெறும் 60 ரூபாய்க்கு பாவாடை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையா இருக்குங்க. ஓ my God, back சைடும் பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. 99 ரூபா தான். சூப்பரா இருக்கு. ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மதுரையில புதுசா லான்ச் ஆயிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கடை. இந்த கடையோட செம்ம ஆஃபர்ஸ் தான் வீடியோ ஃபுல்லாவே உங்களுக்காக வரப்போகுது. என்னென்ன ஆஃபர்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைட்டி வெறும் 79 ரூபா. அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பாவாடை வெறும் 60 ரூபாங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். 99 ரூபாய்க்கு டாப்ஸ், 40 ரூபாய்க்கு ஷாலு அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய நம்ம மதுரையில வேற லெவல்ல ஆஃபர் அள்ளி தெளிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கடையை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கிரேசி தமிழச்சி சேனல்ல வரக்கூடிய இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போலாமா? மக்களுக்காக ஆஃபரை தீர்த்த மாதிரி அள்ளி தெளிக்கக்கூடிய இந்த கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம மதுரையில கீழ வெளி வீதியில தாங்க இருக்குது. புது Rajmahal main road, Chintamani theatre road. இந்த ரோட்ல நீங்க ஸ்ட்ரைட்டா வந்தீங்க அப்படின்னா புது ராஜ்மஹால்ல இருந்து மூணாவது கட்டிங், அந்த கட்டிங் அந்த லட்சுமிபுரம் மூணாவது சந்துக்கு பக்கத்துலயே தான் நம்மளுடைய LAKSHMI TEXTILES லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்க நேரா ராஜ்மஹால், புது ராஜ்மஹால் மெயின் ரோட்ல வரீங்க. வரும்போது இடது பக்கம் பார்த்துக்கிட்டே வாங்க. பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒரு மூணாவது கட்டிங் ஒன்று வரும். அந்த கட்டிங்க்கு பக்கத்துலயே லட்சுமிபுரம் மூணாவது சந்துக்கு பக்கத்துலயே தான் நம்மளுடைய LAKSHMI TEXTILES லொக்கேட் ஆயிருக்கு. ரொம்ப மெயினே நீங்க பாட்டுக்கு அப்படியே வண்டியை நிப்பாட்டிட்டு வந்து பர்ச்சேஸ் போட்டு போயிடலாம். நம்ம சூப்பரான டாப்ஸ் எல்லாமே வீடியோல உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு மக்களே. வாங்க வாங்க வீடியோக்குள்ள போய் சூப்பரான இந்த ஆசம் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துடலாம் வாங்க. பாவாடைங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சரி பாவாடையில இருந்து போயிடலாம். உண்மையிலேயே 60 ரூபாய்க்கு ஹோல்சேல் கடையிலே பாவாடை கொடுக்கறது இல்லை, இவங்க எப்படா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐட்டம் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா உண்மையிலே இது 60 ரூபா தானே?
60 ரூபா தான்க்கா.
சீரியஸாவே இது 60 ரூபா தான்.
சீரியஸாக 60 ரூபா தான்.
நம்பலாம்ல? ஒரு பீஸ் கொரியர் பண்ணுவீங்களா?
நம்பலாம், பண்ணுவோம், பண்ணிடுவோம்.
பண்ணிடுவீங்க. கொரியர் சார்ஜ் மட்டும்தான். நம்பவே முடியலங்க. உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா 60 ரூபாய்க்கு பாவாடை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல எதை வேணாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். எந்த கலர் வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். Limited time limited period offer தான் இது. 60 ரூபாய்க்கு 7 பார்ட்டி, 8 பார்ட்டி, 10 பார்ட்டி எல்லாமே வெறும் 60 ரூபாய் தான். அதுவும் வந்து நல்ல கேரண்டியான ஐட்டம் சொல்லியிருக்காங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கொலுசு கட் போட்டிருக்குது. அந்த டிசைன் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த டிசைன் போடுறதுக்கே 10 ரூபாய் 20 ரூபாய் ஆயிரும். எப்படி இந்த ரேட்டுக்கு பாவாடை கொடுக்குறாங்கன்னு தான் எனக்கும் புரியல. கலர்ஸ் எல்லாம் பாருங்க, அருமையான கலர்ஸ், அழகான கலர்ஸ், அற்புதமான கலர்ஸா இருக்குது. அதுவும் ஓவர்லாக் போட்டு இருக்குது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓவர்லாக் போட்டு தான் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மங்கை இருக்குது, எஸ்விடி இருக்கு, மில் பிராண்ட் ஐட்டம்ஸ் இருக்கு, ஸ்னேகா இருக்கு, எல்லா பிராண்டுமே இருக்குது. அதுவும் ஓவர்லாக் போட்டு வெறும் 60 ரூபாய்க்கு பாவாடை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க LAKSHMI TEXTILESல. ஓப்பனிங் ஆஃபர்னால எங்களை மாதிரி யாராலையும் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்பவே முடியல என்னாலேயுமோ. ஸோ உண்மையிலேயே 60 ரூபா தானே?
60 ரூபா தாங்க, 60 ரூபா தான்.
60 ரூபா தான். Okay done. ஒரு பீஸ்னாலும் கொரியர் அனுப்ப ரெடியா இருக்காங்க மக்களே. ஸோ அதனால வாங்கிக்கங்க. 99 ரூபாய்க்கு டாப்ஸ் வந்து எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆவல வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க. 99 ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய டாப்ஸ் தாங்க கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் 99 ரூபான்னு சொன்னா நம்பவே மாட்டீங்க. அவ்வளவு சூப்பரான ஃபேப்ரிக். ஒண்ணுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகான லேஸ் பார்டர், லேஸ் நெக் கொடுத்துருக்காங்க. பட்டன் டைப்ல இருக்கு. இது கலர் ஜரி போட்டிருக்கு. இது வந்து கோல்டன் ஃபாயில் பிரிண்ட் போட்டிருக்கு, மல்டி கலர் பிரிண்ட் போட்டிருக்கு. அதேங்கப்பா 99 ரூபாய்க்கு வேற லெவல்ல அடிச்சு நொறுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொன்னோம். இங்க பாருங்க, டாப்ஸ் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா XL size cotton straight cut.
வேற லெவல்ல இருக்கக்கூடிய இந்த டாப்ஸ் வெறும் 99 ரூபா மட்டும்தான். அடுத்ததான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கோல்ட் ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு கலர், அட்டகாசமான கலர், 99 ரூபாய் மட்டும்தான். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் தான் உங்களுக்கு. 99 ருபீஸ்க்கு இந்த மாதிரி டாப்ஸ் நம்ம மதுரையில எங்கேயுமே உங்களால பார்க்க முடியாது. 99 ருபீஸ் மட்டும்தான், 99 ரூபா மட்டும்தான். அந்த கலரை பாருங்க, ஷைனிங்கை பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. அந்த டெக்ஸ்டரை பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும், வாவா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு, செம்ம சூப்பரா இருக்குங்க. ஒவ்வொரு டாப்பும் வந்து பாத்தீங்கன்னா அட்டகாசமா இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷார்ட் டாப்ல ஸ்பாம்பாம் டிசைன்ஸ் கொடுத்துருக்குது. நீ டாப் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அழகா ஒரு அம்பர்லா கட் கொடுத்துருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. 99 ருபீஸ் மட்டும்தான் அது. 99 ருபீஸ் டாப்ஸ், 99 ரூபா டாப்ஸ்ல XL and XXL sizes உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு மக்களே. இதுல வந்து பாத்தீங்கன்னா காட்டன் அண்ட் ரேயான் ரெண்டு கிளாத்துமே கிடைச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், பட்டன் டைப்ல ரொம்ப அழகான ஒரு நெக் பேட்டர்ன், நெக் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்ட்ரைட் டாப். இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா ஹெவியா ஹைஃபையான டிசைனா தான் இருக்கு. ஃபுல்லா foil print. Oh my god, double சைடுங்க, பின்னாடி முன்னாடி ரெண்டு பக்கம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசைன் கொடுத்துருக்காங்க. வெறும் 99 ரூபாய்க்கு இந்த ஹெவி ரேயான் டாப்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நான் சொன்னேன். இதெல்லாம் வந்து துணி அவ்வளவு அருமையா இருக்கு, அற்புதமா இருக்கு. இதெல்லாம் ஜீனுக்கு போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வேற லெவல்ல இருக்கும். XL and XXL sizes இருக்கு. துணி அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. கீழே ஃபுல்லா pom-pom designs and lace border வச்சு வெறும் 99 ருபீஸ். எப்படிதான் அப்படிலாம் உங்களால கொடுக்க முடியுது அப்படின்றது தெரியல. பட் செம்ம சூப்பரான ஒரு ஆஃபர், பயங்கரமான ஆஃபரா இருக்குது. நிறைய சூப்பர் சூப்பரா வச்சிருக்காங்க 99 ருபீஸ் டாப்ஸ். இது வந்து எப்படி ஜி, எப்பயுமே இருக்குமா? லிமிடெட் ஸ்டாக் ஆஃபரா? எப்பயுமே இருக்கும்.
எப்பவுமே இருக்கும்.
ஓகே, எப்பயுமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பப்போ டிசைன்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். 99 ரூபாய்க்கு நீங்க கண்ணை மூடிட்டு இங்க வந்து டாப்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக போடணும்னு நினைக்கிறவங்க அழகா இங்க வந்து 10 டாப்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா 1000 ரூபாய்க்கு கம்மியாக தான் வரும், 10 ரூபாய். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. 99 rupees tops always available Lakshmi டெக்ஸ்டைல்ஸ்ல. LAKSHMI TEXTILES புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க நம்ம மதுரையில். லான்ச்சிங் ஆஃபராக எப்போதுமே மக்களுக்காக சூப்பர் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஷைனிங் சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு 2 டோன் கிளாத்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு, அழகா இருக்கு பாக்குறதுக்கேவும். இதுல வேற கலர் இருந்துச்சுன்னா நான் எடுக்கலான்னு பாக்குறேன். இங்க பாருங்க, வாவ் வாவ் வாவ், சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து வெறும் 99 ருபீஸ் தான், 99 ரூபா தான் இதெல்லாம். இங்க பாருங்க, அடடா எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க, செம்மையா இருக்குங்க. ஓ my God, back சைடும் பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. 99 ரூபா தான், சூப்பரா இருக்கு. 99 ருபீஸ். உண்மையில இதெல்லாம் 99 தானாங்க?
ஆமாம், 99.
99 தான். ஓ my God, இங்க பாருங்க. XL and XXL sizes available இருக்கு மக்களே. XL and XXL எது வேணாலும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து அவ்வளோ ஹெவியா இருக்குது. ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு டாப்ஸ் இப்போ நீங்க சுடி மெட்டீரியல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வரும். இதை வந்து நீங்க அப்படியே செட்டா எடுக்கும்போது 990, 1200 அப்படி சொல்லுவாங்க. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சிங்கிள் டாப்பவே 99 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கலர்ஸ் கிடைக்குமா இல்ல பீஸ் யூனிக் பீஸ் தானே?
கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு.
கலர்ஸ் நிறைய இருக்கு.
1000 பீஸ் இருக்கு ஸ்டாக் இப்போ.
ஓகே, 1000 பீஸ் இருக்காங்க ஸ்டாக்கு. கலர்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, 99 rupees heavy shining 2 tone cloth, அருமையான கிளாத். தாராளமா நீங்க எடுத்து சூப்பரா உடுத்திட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 10 வாஷ் வரைக்கும் நல்லா இருக்கும்னு நான் கேரண்டி சொல்லுவேன். ஏன்னா அந்த துணி வந்து எனக்கு பாக்குறதுக்கு அப்படி தெரியுது. ஸோ இது எந்த அளவுக்கு கேரண்டியா இருக்கும்?
கேரண்டி இருக்கு, 100% கேரண்டி.
கேரண்டியா இருக்கும். ஓகே, சூப்பர். 99 ரூபாய்க்கு 100% கேரண்டி கொடுக்குறாங்க.
99 யாரும் கொடுக்க மாட்டாங்க.
100% கேரண்டி நீங்க கொடுக்குறீங்க. Okay, super. இப்போ சொன்னது ஆஃபர் இல்லைங்க, இப்போ நம்ம சொல்ல போறதான் ஆஃபர்ன்ற மாதிரி வியாபாரிகளுக்கு நீங்க இப்போ என்ன செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். வியாபாரிகளுக்கு செட் டு செட் இந்த மாதிரி அவங்க எடுத்துக்கிட்டா ஓகே தான். வியாபாரிகளுக்காக நாங்க இதே டாப்பை வெறும் 85 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னாலே நம்ப முடியல மக்களே. நீங்க அகமதாபாத் போனா கூட இந்த ரேட்டுக்கு எடுக்க முடியுமான்னு தெரியல. வெறும் 85 ரூபா, 85 ருபீஸ்க்கு கொடுக்க போறாங்க. எல்லாருமே வந்து வியாபாரிகள் எதை யூஸ் பண்றீங்களா இல்லையா, இதை யூஸ் பண்ணிக்கங்கப்பா. உங்களுக்கு உண்மையிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்கோ லக்குன்னு தான் சொல்லணும். 85 ருபீஸ்க்கு இந்த ஹெவி ரேயான் நல்ல குவாலிட்டியா இருக்கக்கூடிய இந்த டாப் கலெக்ஷன்ஸை கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மினிமம் பர்ச்சேஸ் ஒரு 5000 ரூபாய்க்கு பண்ணணும். 5000 ரூபாய்க்கு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா டாப்ஸ் அங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஆஃபரை பண்ணி கொடுக்குறாங்க. ஃபுல் மேக்ஸி அம்பர்லா குவாலிட்டியில இருக்கக்கூடிய சூப்பரான ஹெவி ரியான் டாப்ஸ் எல்லாத்தையுமே எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களால நம்ப முடியாது, என்னாலையுமே நம்ப முடியல. பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 129 ரூபாய்க்கு 129 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு super launch offer and Ramzan offer எங்கேயுமே கொடுக்கல, யாருமே கொடுக்க முடியாது. ஆனால் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க, எப்படின்னு தான் தெரியல. ஸோ ஃபுல்லாவே என்ன சொல்றாங்க அப்படின்னா ப்ரொடக்ஷன்ல இருந்து டேரக்டா வாங்கி உங்களுக்கு டீலர் ப்ரைஸ்ல கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் மெயினா வந்து லான்ச்சிங் ஆஃபர் அப்படின்றதுனால கஸ்டமர்ஸ்க்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் விலை அப்படின்றத விட டீலர் விலையில ரீட்டைல கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒவ்வொரு டாப்ஸுமே உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எல்லாமே வந்து ஹெவி மேக்ஸி ஸ்டைல இருக்கக்கூடிய ஒரு ஃபுல் அம்பர்லா டாப் கலெக்ஷன்ஸ் தான். இதுல வந்து XL and XXL sizes கிடைக்குதுங்க உங்களுக்கு. ட்ரிபிள் எக்ஸ்எல் வருமா?
இருக்கு.
வரும். ஓகே, ட்ரிபிள் எக்ஸ்எல்லும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இப்போ ஒரு ஒரு பீஸா உங்களுக்கு வந்து நான் அப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்கு அப்படின்றத ஓப்பன் பீஸாவும் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு. 129, 129 ரூபாய்க்கு சூப்பர் செம்ம செம்ம மாஸ் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹெவி அம்பர்லா கலெக்ஷன். நீங்க பாருங்க, ஒவ்வொரு டிசைனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா யூனிக் ட்ரெண்டிங் டிசைன், ரொம்ப அழகான கலர், அருமையான கலர். இதுல வந்து எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், உங்களுக்கு வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸஸ் கூட கிடைக்குது மக்களே. எவ்வளோ ஹெவியான டாப்பா இருக்கு, எவ்வளோ சூப்பரான டாப்பா இருக்குன்னு பாருங்க. பூராமே அம்பர்லா டாப் கலெக்ஷன் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ல ஒவ்வொரு வெரைட்டில இருக்கு. அதுவும் வந்து அந்த அம்பர்லா கட்டிங்கே அவ்வளோ அருமையா கொடுத்துருக்காங்க. அம்பர்லா அப்படின்ற பேர்ல மொக்கையா ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுருவாங்க, அது பாக்குறதுக்கு அப்படியே உருண்டையா இருக்கும். பட் இது அந்த கட்டிங்கே பாருங்களேன், ரொம்ப அழகா வந்து சுடிதார் கட்டிங்கா நீட்டா கொடுத்துருக்காங்க. அந்த கட் அந்த ஹிப்பு கிட்ட அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரிஜினல் அம்பர்லா கலெக்ஷன், அதுவும் வந்து special Jaipuri rayon cotton collection வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் செம சூப்பரா இருக்கு. அதுவும் அவ்வளோ ஹெவியா இருக்குதுங்க. துணி ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ அருமையா இருக்கு. துணி உங்களுக்கு வீடியோல பார்க்கும் போதே தெரியும். நம்ம வந்து ஜஸ்ட் நார்மல் லைட்டிங்ல தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பெருசாலாம் இவங்க இன்னும் லைட் கூட செட் பண்ணல கடைக்கு. பட் அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பும் அவ்வளோ அருமையா தெரியுது. சூப்பரா இருக்கு. நல்லா டபுள் ஸ்டிச் போட்டு கொடுத்துருக்காங்க உள்ள. அந்த துணியுமே ரொம்ப ஃபைன் குவாலிட்டியா செம்ம குவாலிட்டியா இருக்கு. 129 ருபீஸ்க்கு ஸ்பெஷலா உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ். நிறைய கடைகளில் ஹேங்கிங்கில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் போட்டிருப்பாங்க. ஜஸ்ட் அந்த சின்ன டல்னஸாவது தெரியும். ஆனால் இவங்க கிட்ட இந்த ரேட்டில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்புமே இந்த மாதிரி பேக்கிங்கில் தான் வந்துடுது உங்களுக்கு. அதுதான் வந்து இவங்களோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. 129, 129 ரூபா மட்டும்தான் மக்களே நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு டாப் கலெக்ஷனும். ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான அருமையான டாப் கலெக்ஷன். அண்ட் ஒவ்வொன்றிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸும் இருக்குது. இது வந்து நான் சொல்லக்கூடிய சிங்கிள் பீஸ் ரேட். இப்போ ஒரு பீஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து ஒரு பீஸை கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். ஒன்றும் மாற்று பணியே கிடையாது. ஒரு பீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கிறீங்க அப்படின்னா இது கிடையாது உங்களுக்கான விலை. உங்களுக்கான விலை இன்னும் கம்மியாக வரும். அது எவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கடைக்கு டேரெக்டாக வாங்க, இல்லை கால் பண்ணி கேட்டுக்கோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கான அருமையான 189 ரூபா டாப் கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான கிராண்டான top and maxi style rayon cotton collection தான். பிராண்டட் குவாலிட்டிங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இது எல்லாமே இப்போ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கக்கூடிய அருமையான அற்புதமான அட்டகாசமான கலெக்ஷன். வெறும் 189 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷோரூம்ஸ்ல ஆஃபர்னு சொல்லி கொடுக்குறவங்களே வந்து 250, 350, 200ன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரேட்டுக்கு 189 ரூபாய்க்கு, அதுவும் ஒரு பீஸ் எடுக்கக்கூடிய ரீட்டைல் கஸ்டமருக்கு யாருமே கொடுக்கல. பட் லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சூப்பர் ஃபைன் டாப் கலெக்ஷனை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. சூப்பரா இருக்கக்கூடிய இந்த அருமையான ஜெய்புரி ரேயான் கலெக்ஷனை உங்களுக்கு 189 ருபீஸ், 189 ரூபாய்க்கு நம்ம லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா special Jaipuri printed rayon heavy fabric heavy rayon கலெக்ஷனுங்க. நல்ல பிராண்டட் குவாலிட்டிக்கு ஈக்குவலண்டா இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. வெறும் 189 ரூபா தான். இதுல நிறைய வெரைட்டிஸ், கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. அதை வந்து இப்போ நம்ம வரிசையா ஒன்னொன்னா பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட சாம்பிளிங் ஷோரூம் தான். அண்ட் குடவுன்ஸ் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஸோ அது ஒவ்வொன்றையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி ஒவ்வொரு ஐட்டம்ஸையும் வந்து அவ்வளவு சூஸ் பண்ணி யூனிக்கான ஐட்டம்ஸாக செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. புது கடை அப்படின்னாலுமே அவ்வளோ அருமையாக ஒவ்வொரு விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நல்ல ஹெவியாக இருக்குது ஃபேப்ரிக், நல்லா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெறும் 189 ரூபா தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் குவாலிட்டிங்க, சூப்பராக இருக்குது ஜார்ஜெட் குவாலிட்டி அண்ட் ஃபேன்சியான டிசைன்ஸு. உங்களுக்கு பின்னாடி எல்லாத்துக்குமே வந்து ஹிப் டேக் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது, டிசைனுமே சூப்பராக இருக்குது. 189 heavy western georgette gown collection தான் இது. அடுத்ததை பாருங்க, நல்ல சூப்பரான ஒரு நெக் பேட்டர்ன் போட்டு கொடுத்துருக்காங்க. 189 ருபீஸ். அவங்க உடைக்கும் போதே தெரியும் அது ஃப்ரெஷ் பீஸ், அப்படியே வந்து பேக்கெட்ல இருந்து ஓப்பன் பண்றாங்க அப்படின்றது. எவ்வளோ அருமையா இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லா ஹெவி சீக்வன்ஸ் போட்டு சூப்பரா இருக்கு. அடுத்ததை பாருங்க, அட்டடா வேற லெவல்ல இருக்கு. செம்ம செம்ம டாப்புங்க, உண்மையிலே அருமையா இருக்குது. பீ ரெட் கலரு, நல்லா அழகா சின்னதா ஒரு நெக் லேஸ் பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. 189 ருபீஸ்.
இதுல வந்து L, XL, XXL, XXXL sizes உங்களுக்கு அவைலபிள் இருக்கு மக்களே. நிறைய அழகழகான வெரைட்டி, சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதுல இருக்கு. ஸோ ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனா, ஒவ்வொரு அழகா, ஒவ்வொரு ஹெவி ஃபேன்சியா, ஃபைனான ஒரு கவுன் டைப்ல சூப்பரா இருக்குது. 189 ருபீஸ் தான், 189 ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி டிசைன்ஸை நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இது எல்லாமே வந்து not trending collections. அதை வந்து நம்ம மதுரையில, அதுவும் புதுசாக ஓப்பன் ஆயிருக்கக்கூடிய இந்த கடையில ஆஃபரோ ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 189 ரூபாய்க்கு, 189 ருபீஸ்க்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்கு. உண்மையிலே ஒயிட் வித் பிளாக், அட்டகாசமான ஒரு பேஸ் கலரு, சூப்பராக இருக்கு பாருங்க. இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஜார்ஜெட் கவுன் தான், அவ்வளோ அழகா இருக்குது, சூப்பராக இருக்கு துணி, ரொம்ப அருமையான டெக்ஸ்டரு. அதில் அப்படியே அந்த ஷைனிங் பேஸ் கொடுத்துருக்காங்க அந்த சாட்டின் மிக்ஸில், ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுவும் வந்து வெஸ்டர்ன் ஸ்டைலில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். வேற லெவல் கலராக இருக்கு. இங்கே பாருங்க, இப்போ உங்களுக்கு ஹோல்சேலாக எடுக்கக்கூடிய வியாபாரிகள் வந்து இப்படி செட் செட்டாக எடுத்துக்கலாங்க. ஸோ அதனால இப்போ நம்ம பார்த்த டிசைனில் இன்னொரு ஒரு கலர் காமிச்சிருக்காங்க, ரொம்ப அருமையாக இருக்குது டிசைன், அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரி நீட் ட்ரெண்டிங் டிசைனாக இருக்குது, சூப்பராக இருக்குது. 189 ருபீஸ், 189 ரூபா தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கைக்கு வரதை ஓப்பன் பண்ணி தான் காமிக்கிறாங்க, அதுவே ஒவ்வொன்றும் அட்டகாசமாக இருக்குது. அப்போ நீங்கள் இங்கே வந்து பொறுமையாக சூஸ் பண்ணி எடுத்தால் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 189 ருபீஸ் மட்டும்தான் மக்களே. ஹெவியான ஐட்டம். உங்களுக்கு L, XL, XXL, XXXL சைஸஸில் heavy maxi gowns கிடைக்குது. மதுரையில் இல்லைங்க, தமிழகத்துல எங்கும் கொடுக்க முடியாத விலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஃபைன் குவாலிட்டியில் இந்த சூப்பரான டாப்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. 189 ரூபா, 189 ருபீஸ் மட்டும்தான் அதோட ப்ரைஸு. வா, நீட்டான ஒரு சிம்பிள் சாண்டல் மிக்ஸ் ஒயிட்டு, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து நல்ல ஹெவியான ஃபேப்ரிக் தான். Jaipuri special printed rayon collection சூப்பராக இருக்குது. ஆனால் இது துணி எந்த அளவுக்கு கேரண்டியாக இருக்கும்?
கரண்ட் துணி சூப்பராக இருக்கும். எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் கொண்டு வந்து கொடுத்தா மாற்றி கொடுப்போம்.
துணி சூப்பராக இருக்கும். ஓகே, எந்த ப்ராப்ளம்னாலும் கொண்டு வந்து கொடுத்தோம், அவங்க பாட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்து மாத்திர போறாங்க.
எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் மாற்றி கொடுப்போம். ப்ராப்ளம் இருந்தால் மாற்றி கொடுப்போம். ஃபேடானா மாற்றி கொடுப்போம்.
ஓகே, ஃபேடானா மாற்றி கொடுப்போம் அந்த மாதிரி சொல்லுவீங்க. அதாவது ஃபர்ஸ்ட் சிங்கிள் வாஷ்ல மட்டும், சிங்கிள் வாஷ்ல.
சிங்கிள் வாஷ் தான்.
ஓகே, ஸோ வந்து உங்களுக்கு வந்துட்டு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படின்னா ஹெவியான ப்ராப்ளம் இருக்க பட்சத்தில் மாற்றி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் இங்கனக்குள்ள வந்து ஒரு நூல் கட் ஆயிடுச்சு, எனக்கு இதை மாற்றி கொடுங்க எல்லாம் கொண்டு வந்து கடைக்காரங்களை டார்ச்சர் பண்ணிடாதீங்க, பாவம் அவங்க. 189 ருபீஸ் தாங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. அடுத்த செம்மையான ஆஃபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா regular wear office top collections தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெவியான ரேயான் குவாலிட்டியில இருக்கக்கூடிய பிராண்டட் கலெக்ஷன்ஸான எல்லா டாப்ஸுமே இங்க இருக்கக்கூடிய online trending designs and collections எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 139 ரூபாய், 139 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க நம்மளுடைய லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல. ஸோ லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல ஆஃபர் அப்படின்ற வார்த்தையை வந்து நீங்க ஓயாம உச்சரிக்கிற அளவுக்கு அவ்வளவு கலெக்ஷன்ஸ், அவ்வளவு வெரைட்டிஸை கொடுத்துட்டு இருக்காங்க. இது போக இன்னொரு ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸுங்க. ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 139 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆன்லைன்ல ஹெவியான ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான டாப் கலெக்ஷன். அடுத்த ட்ரெண்ட் வந்து பாருங்க, இதுவும் வந்து 139 தான், 139 ருபீஸ் தான் இதுவுமே. இதுவும் வந்து ஆன்லைன்ல அப்படியே தட்டி விட்டனே அள்ளிக்கிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு வந்து செம ஃபேமஸா போயிட்டு இருக்கக்கூடிய டிசைன் தான். ஃபுல்லா 3/4 ஹேண்டோட இருக்குது. செம சூப்பரா இருக்கு. 139 ரூபாய். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அதுல இன்னொரு ஒரு வெரைட்டிங்க. நல்ல ரவுண்ட் நெக் போட்டு 3/4 ஹேண்டோட சூப்பரா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு online trending super top office wear collection தான். ரெகுலர் வியர் கலெக்ஷன் 139 ரூபா மக்களே. 139 ரூபா, 139 ருபீஸ்க்கு அடுத்த சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ் தான் அதிலே பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாமே 3/4 ஹேண்டு ஸ்ட்ரைட் கட்டு செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. மாசா இருக்கு ஒவ்வொரு கலெக்ஷனும், அருமையான கலெக்ஷன் ஒவ்வொன்றும். இங்க பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. 139 ருபீஸ்ல நிறைய வெரைட்டிஸ் டிசைன்ஸ் அண்ட் ஸ்பெஷலா வந்து ஆன்லைன் ட்ரெண்டிங் டிசைன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க மக்களே. ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா டக்கு நீங்க வந்து எடுத்துக்கோங்க. XXXL வரைக்கும் சைசஸ் இதுல அவைலபிள் இருக்கு. 139 தான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹெவியான boutique hi-fi designs and branded collection, quality எல்லாமே ஃபைன் பக்கா குவாலிட்டி. ஸ்ட்ரைட் கட் டாப்பு, அதே மாதிரி 3/4 ஹேண்டு ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. அண்ட் சாயம் போகாது, சுருங்காது, நல்லா மெஷின் வாஷ் கூட நீங்க பண்ணிக்கலாம். நாங்க கேரண்டி துணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேரண்டியும் கொடுக்குறாங்க. 139 ரூபா டாப்ஸ். செம்ம சூப்பரான ஒரு பட்ரோஸ் கலரு, அருமையான கலரு, அட்டகாசமான design, full check design. And அதுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டைமண்ட் பேட்டர்ன்ல டிசைன் போட்டிருக்கு. நெக்குக்கு எல்லாமே உங்களுக்கு பட்டன் டைப்ல அழகா வந்து அந்த லேஸ் குட்டியா வச்சு கொடுத்துருக்காங்க. 3/4 ஹேண்டோட ஒவ்வொரு கலரும் நல்ல சூப்பரான கலரா இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான டொமேட்டோ ரோஸ் ரெட் கலர், ரொம்ப சூப்பரா இருக்கு அண்ட் ஃபைனா இருக்குங்க. துணி வந்து அவ்வளோ சாஃப்டா சில்கி ஸ்மூத்தா இருக்கு. செம்மையா இருக்கு தொட்டு பாக்குறதுக்கே. 139 ரூபா தான், 139 ருபீஸ்க்கு இந்த டாப்ஸ்லாம் எங்கேயும் வாங்க முடியாது. பட் வந்து லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம மதுரையில. மெயின்லே Chintamani theatre road, new Rajmahal ரோடுக்கு பக்கத்துல அந்த ரோடு மேலேயே இருக்கக்கூடிய சூப்பரான கடை தான் LAKSHMI TEXTILES. ஸோ ராஜ்மஹால்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் கொஞ்சம் தூரத்துலேயே கடையை பிடிச்சிடலாம். பிடிச்சிங்க வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸையும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். விலையும் வந்து அட்டகாசமான விலை 139 தான், 139 ருபீஸ் மட்டும்தான். செம சூப்பர் டாப்ஸாக இருக்கு பாருங்க. கலரை பாருங்க, சூப்பரான ஒரு மயில் கழுத்து கலர். நிறைய ஆஃபர் டாப்ஸ் எல்லாமே இருக்கு. அடுத்தடுத்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க மக்களே. இன்னும் நிறைய ஆஃபர் உங்களுக்கு வெயிட்டிங்ல இருக்கு. எப்படி எப்படிலாம் ஆஃபர் கொடுக்கணும்னு ரூம் போட்டு யோசிச்சிருப்பாங்க போல. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா special Jaipuri print top and bottom set கலெக்ஷனுங்க. இதோட விலை கேட்டீங்கன்னா அசந்து போயிருவீங்க. விலை வந்து பாத்தீங்கன்னா 299, 299 ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேண்ட் அண்ட் டாப் ரெண்டுமே சேர்த்து நல்லா ஹெவியான காட்டன்ல ஜெய்புரி பிரிண்டட் ஒர்க் இருக்கக்கூடிய இந்த சூப்பரான ஹெவி ஐட்டம் வெறும் 299 ருபீஸ் செட்டே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 299 கொடுத்துருக்காங்க. இதுல XL and XXL sizes available இருக்கு. 299 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சூப்பரான கலெக்ஷனை கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லாவே இருக்குங்க. காட்டன் துணி வந்து உண்மையிலே நல்லாவே இருக்குது. அண்ட் ஃபுல்லா சைடு ஓவர்லாக் பண்ணி சூப்பரா கொடுத்துருக்காங்க 299 ஆஃபர்ல. இந்த சூப்பர் செட் கலெக்ஷன் உங்களுக்கு லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல அவைலபிள் இருக்கு. 299 மட்டுமே.
நம்ம லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல ஃபீடிங் டாப் கலெக்ஷன்ஸ் கூட எக்கச்சக்கமா இருக்கு மக்களே. 299, 299 ரூபா தான் ஃபீடிங் டாப்ஸ். இதுல வந்து வெரைட்டிஸ் நிறைய இருக்கு, டிசைன்ஸ் நிறைய இருக்கு. அண்ட் சைசஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா XXL sizes வரைக்கும் ஃபீடிங் டாப்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ்ல உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட் அம்பர்லான்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ்ல ஃபீடிங் டாப்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் அம்பர்லா தான் நல்ல மூவ்மெண்ட் அப்படின்றதுனால அம்பர்லாலே கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. 299க்கு நல்ல ஹெவியான ஐட்டமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபீடிங் டாப்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்கு. அண்ட் கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ஃபீடிங்ல எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. நார்மலா நீங்க ரெகுலரா யூஸ் பண்ற ஃபீடிங் டாப்ஸும் இருக்கு. அண்ட் ஃபேன்சியா நீங்க வெளியில போட்டு போறதுக்குனாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே லக்ஷ்மியில நம்ம வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல நீங்க டேரக்டா வர முடியல அப்படின்னாலும் ஆன்லைன் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்கு மக்களே. ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வியாபாரிகள் இந்த மாதிரி செட் டு செட்டா நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. இவங்க கொடுக்கறதே ரொம்ப அடிச்சு நொறுக்கக்கூடிய டெட் சீப்பான விலை தான். அதுவும் வந்து ஹோல்சேலுக்கு அப்படின்னா வேற லெவல் ரேட் கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இந்த டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெவி ஃபேன்சி டாப் கலெக்ஷன்ஸ். அந்த டாப் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான டிசைன்ஸ்ல, வெரைட்டிஸ்ல, கலர்ஸ்ல அவைலபிள் இருக்கு. இதெல்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க. கலர் சார்ட்ஸுமே ரொம்ப அருமையான கலர் சார்ட்ஸா இருக்குது. இது நல்லா ஆன்லைன்ல ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜார்ஜெட் கவுன் டைப்பு. சின்ன சின்ன பூ வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. சின்ன சின்ன பூ வந்து உங்களுக்கு இதுல கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. கேட்லாக் நான் காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. அண்ட் ஹிப் பெல்ட் கூட கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுல பெல்ட் இருக்குங்களா? பெல்ட் இருக்கு. சூப்பர், செம்மையா இருக்கு பாருங்க. ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. பியூர் ஜார்ஜெட்டுங்க. சின்ன பூ நிறைய பேர் கேட்பீங்க, சின்ன பூ ஐட்டம். இது வந்து பாத்தீங்கன்னா ஷால் டைப் வித் ஷாலோட வரக்கூடிய ஒரு ஹெவியான மேக்ஸி குர்தா கலெக்ஷன் தான். மேக்ஸி அம்பர்லா டாப் கலெக்ஷன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. 400 ரூபா பிளஸ் ரேஞ்சஸ் தான். இது வந்து ஹெவி ரேயான் பிராண்டட் கலெக்ஷன் ஈக்குவலண்டான ஒரு ஃபேப்ரிக்ல போட்டு கொடுத்துருக்காங்க. 400 ரூபா பிளஸ் ரேஞ்சஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜார்ஜெட்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன் தான். இது இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஹைஃபையா வெஸ்டர்ன் டைப்ல இருக்கும். இதுலயும் கலர் சார்ட்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு. அதுலேயே ஓவர் கோட் டைப்ல வேணும் அப்படின்னாலும் எஸ் அவைலபிள் இருக்கிறது. இங்க பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கா? இந்த மாதிரி ஹெவியான ஃபேப்ரிக், ஐ மீன் ஹெவியான ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருக்குது. எது வேணும் அப்படின்னாலும் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எங்க கிட்ட 99 மட்டும் கிடையாது, 999 கூட டாப் இருக்கு. ஆனா அது வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ A to Z எல்லா பட்ஜெட்லயும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா. இங்க பாருங்க, இப்ப நம்ம ஓபன் பண்ணிருக்கோம் அந்த ஷால் டாப்பா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க, செம்மையா இருக்குது. ஸோ ரொம்ப அருமையான ஒரு அழகான டாப்பா இருக்குதுங்க. உங்களுக்கு இதோட விலை வந்து பாத்தீங்க அப்படின்னா 399, 399 ரூபா மட்டும்தான். இது நீங்க ஹெவியான ஃபங்க்ஷன் பார்ட்டி கூட போட்டு போகலாம். இதுல கலர் சார்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் பிளாக் கலர் மட்டும்தாங்க அவைலபிள் இருக்கு. அடுத்தடுத்து வந்து கலர்ஸ் வந்துச்சுன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல நம்ம அதையும் உங்களுக்காக அப்டேட் பண்ணுவோம். எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க, ஹைஃபையா இருக்கு, நல்ல ஹெவியான குவாலிட்டி, பியூர் காட்டன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 399, 399 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த ஃபேப்ரிக்கை நீங்க எடுத்துட்டு போய் எங்க வேணாலும் விலை விசாரிச்சுட்டு வந்து எங்க கடையில வாங்குங்கன்னு ஒரு சேலஞ்சிங் ஆஃபரும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன விசாரிச்சுக்கட்டும் மக்கள், அதுக்கப்புறமா வந்து வாங்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விலைக்கு யாராலையும் இந்த குவாலிட்டியில கொடுக்க முடியாது. ஸோ அதை நீங்களும் பண்ணி பார்த்துட்டே கூட வாங்குங்க. 399க்கு சூப்பரான ஒரு அருமையான அட்டகாசமான டாப்பா இருக்கு மக்களே. போன வருஷத்துல இருந்து இந்த வருஷம் வரைக்கும் இந்த ட்ரெண்ட் மட்டும் குறையவே இல்லைங்க. இந்த டாப் எப்படிதான் எல்லாருக்கும் பிடிச்சிச்சுன்னு தெரியல. இப்போ வரைக்கும் எல்லாராலையும் விரும்பப்பட்டு எல்லாருமே எடுத்து போடக்கூடிய ஒரு சூப்பரான foil printed digital printed top collection தான். உங்களுக்கு வந்து மல்டி கலர் பேஸ்ல இருக்கும். 399 ரூபாய்க்கு இந்த டாப்பை கொடுக்குறாங்க. இது எல்லா இடத்துலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா 500 ரூபாய் 600 ரூபான்னு வித்துட்டு இருக்காங்க. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல 399 ரூபா மட்டும்தான், 399. இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் நான் சொல்லட்டுங்களா, இதுல வந்து கலர் சார்ட்ஸும் இவங்க கிட்ட இருக்குது. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த கலர் போக இவங்க கிட்ட கலர் சார்ட்ஸும் இருக்குது. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளாக் ஆஷ் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறமா வந்து ப்ளூ கலர் இருக்கு. ப்ளூல வந்து பாத்தீங்கன்னா Pepsi blue and sky blue மிக்சிங்ல இருக்குது. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மயில் கழுத்து கலர்லயே லைட் ஷேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு பாக்குறதுக்கேவும். ஆனா அதுலயே வந்து டார்க் ரெட் மெரூன் பேஸ்லயும் இன்னொரு ஒரு ஐட்டம் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 399, 399 ரூபாய் மட்டும்தான் மக்கள். இங்க பாருங்க, அருமையான இந்த டாப்ஸ் 399, 399 மட்டும்தான். இது போக இன்னும் ஹெவியான ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு இவங்க கிட்ட. ஆஃபர்லேயே அருமையான அற்புதமான ஆஃபர், ரம்ஜானுக்காக ஸ்பெஷலாக ஈகை திருநாளுக்கான ஸ்பெஷல் ஆஃபர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99 ரூபாய்க்கு கிஃப்ட் கொடுக்குறவங்க எல்லாருமே எங்க கிட்ட வந்து இந்த சூப்பரான சேலையை எடுத்துக்கலாம். பிளவுஸ் இருக்கா ஜி? இதுக்கு பிளவுஸ் இல்லை, வித்தவுட் பிளவுஸ் சேலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஃபைன் பூனம் சாரி கலெக்ஷன்ஸோட சில கலெக்ஷன்ஸ்லாம் இந்த மாதிரி ஹெவியான சனா சில்க் கலெக்ஷன்ஸ் கூட இருக்குதுங்க. 99 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. 99 ருபீஸ்க்கு சூப்பரான சேலை கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நீங்க வாங்கி அருமையா கிஃப்ட் பண்ணலாம். அதுவும் வந்து ரீட்டைல் ரேட். நான் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு 5 சேலை எடுக்கிறவங்க கூட தாராளமா எடுத்து கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக ரீட்டைல் ரேட்ல இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவே நீங்க ஹோல்சேல் எடுத்தா இன்னும் உங்களுக்கு வந்து 4-5 ரூபாய் வரைக்கும் கூட, 10 ரூபா வரைக்கும் கூட கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ மொத்தமா கிஃப்ட் கொடுக்கக்கூடிய மக்கள் டக்குன்னு வந்து இங்க அள்ளிக்கிட்டு போய் கொடுக்கலாம். வெறும் 99 ரூபாய்க்கு சேலை, அதுவும் தரமான பூனம் சேலையை கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. 450, 60, 70, 80 அந்த மாதிரி ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஹெவி கலெக்ஷன். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா special Jaipuri hand made printed cotton collection, ஹெவியான ஐட்டம். இந்த மாதிரி ஹெவியான ஃபேப்ரிக் ஐட்டம்ஸ் எல்லாமே கூட நம்ம LAKSHMI TEXTILES இருக்கு. ஸோ இது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லெகின்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. லெகின்ஸ் உங்களுக்கு வந்து 99 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா கலர் சார்ட்ஸுமே அவைலபிள் இருக்கு. பட்டியாலா வந்து 149 ரூபா பிராண்டட் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ஸ்பெஷலான ஆஃபர்ல ஷாலும் கொடுத்துருக்காங்க. ஷால் வந்து பாத்தீங்கன்னா 5 ஷால் 200 ரூபாய். ஒரு ஷாலோட விலை வெறும் 40 ரூபா தான் வருது. அதுக்குன்னு ஒரு ஷால் மட்டும் நான் எடுத்துக்கிறேன், எனக்கு 40 ரூபாய் கொடுப்பாங்களான்னு கேட்கக்கூடாது. இது ஆஃபரு 5 தான் எடுக்கணும். ஒரு ஷாலா வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஆனா வந்து 10 ரூபா கூட 50 ரூபா. ஓகேங்களா? ஒரு ஷாலை நீங்க எடுத்தீங்கன்னா 50 ரூபா, 5 ஷாலா எடுத்தீங்கன்னா 200 ரூபா தான். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது என்ன துணிஜி? நாஜ்மியா சிஃபானா?
சிஃபான்.
ஷிஃபான். ஷிஃபான் ஷாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு வந்து 5 ஷால் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா கலர் சார்ட்ஸும் அவைலபிள் இருக்கு. எந்த கலர் பேஸ் வேணாலும் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே டாப் எடுங்க, 99 ரூபாய்க்கு லெகின்ஸ் எடுங்க, இங்கேயே 5 ஷால் எடுத்துட்டு நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஷிஃபான் ஷாலு 200 ரூபாய்க்கு 5 ஷால் பாத்துக்கோங்க. லெகின்ஸ்லாம் எல்லா கலர்ஸும் எல்லா வெரைட்டிஸ் எல்லா டிசைன்ஸுமே கிடைக்குது. 99 ரூபா லெகின்ஸ், L XL வரைக்கும் உங்களுக்கு சைஸ் அவைலபிலிட்டி இருக்கு. சில சைஸ் வந்து XXL கூட கிடைக்குது உங்களுக்கு. 99 ரூபா தாங்க ரீட்டைல் ரேட்டு 99 ரூபா. நல்ல குவாலிட்டியான உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கலெக்ஷனாக தான் இருக்குது.
லாஸ்ட் பட் not least, இதுதான் ஆஃபர்லேயே தரமான ஆஃபர், அருமையான ஆஃபர். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடாது nighty bit. Nighty bit 3 metre pure cotton, heavy printed item, ஹெவியான ஃபேப்ரிக்கு, ஒரிஜினல் குவாலிட்டி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 மீட்டர் வெறும் 79 ரூபா. அதாவது ஒரு நைட்டி பிட்டு வெறும் 79 ரூபா மட்டும்தாங்க. 79 ருபீஸுக்கு நைட்டி பிட் கொடுக்குறாங்க. தமிழகத்துல யாருமே கொடுக்காத விலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இங்க இருக்கக்கூடியதான் ஸ்டாக்கு. வேணுன்றவங்க டக்குன்னு அள்ளிக்கங்க. Limited time, limited period deal தான். நைட்டி தைக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை கடைக்காரங்களா இருக்கட்டும், எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சட்டை கூட தச்சுக்கலாம், இல்லை டாப் தச்சுக்கலாம். நீங்க விரும்புற டிசைன் இதுல பண்ணிக்கலாம். மேக்ஸி தச்சுக்கலாம். விட்டு 3 மீட்டர் விட்டு 79 ரூபா. அதுவும் பியூர் காட்டனுங்க. உங்களுக்கு வந்து ஹெவியான ஐட்டமு. ஓப்பன் பண்ணி நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்க. 3 மீட்டர் கரெக்டா இருக்குமா ஜி? கரெக்டா இருக்கும். பியூர் காட்டன் தானே எல்லாமே? பியூர் காட்டன் தான் சொல்லிட்டாங்க. உண்மையிலே குவாலிட்டி நல்லா பக்காவா இருக்கு. ஆக்சுவலாக வந்து கடைகளில் நீங்கள் வாங்குறது 2.5 மீட்டர் இருக்கும். அதுவுமே 130, 120, 110 ரூபா சொல்லுவாங்க. 110 ரூபான்றது லாஸ்ட் குவாலிட்டி ஐட்டம். அதுலேயே ஹெவியாக நீங்கள் வந்து ரேட் போட்டால் தான் நல்ல குவாலிட்டி ஐட்டமே வாங்க முடியும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. வெறும் 110 ரூபாய்க்கு 130 ரூபாய்க்குலாம் கொடுக்கக்கூடிய அந்த பீஸை விட தரமான பீஸாக இதை வந்து உங்களுக்கு வெறும் 79 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையா இருக்குது. ஸோ ஆக்சுவலாக நானே இதை பார்த்தோன்னே 110 ரூபான்னு ரேட் சொல்ல வந்துட்டேன். ஆஹா, அப்புறம் தான் இந்த கடைக்காரங்க 79 ரூபாய்க்குல இதை கொடுக்குறாங்க அப்படின்னு எனக்கே இப்போ ஞாபகம் வந்துச்சு. பார்த்துக்கங்க எப்படி இருக்குன்னு. 3 மீட்டருங்க லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 3 மீட்டர்ஸ். அடடா, இங்கே பாருங்க சூப்பராக இருக்கு. ஸோ மக்களே, எதை எடுக்கிறீங்களோ இல்லையா, இதையும் பாவாடையும் மட்டும் எடுத்துருங்க. ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து இந்த நைட்டி பிட்டு கிடைக்காது, போனால் வராது. ஸோ டக்குன்னு எடுத்துருங்க. ஸோ ரிமைண்டர் வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். லாஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 79 ரூபாய்க்கு நைட்டி பிட்டு கொடுக்குறாங்க. அண்ட் ஹெவியான ஐட்டம்ஸ்லாம் ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ்லாம் எல்லா ஃபேன்சி ஐட்டம்ஸும் இருக்குது. அதெல்லாம் 800 ரூபாய் 900 ரூபாய்க்கு விற்கிறது உங்களுக்கு 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சேலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரம்ஜான் ஆஃபராக சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு 99 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆஃபர் சாரீஸ் எல்லாமே 99 ரூபாங்க. அண்ட் லெகின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 99 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஹெவியான டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. 99 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்ஸ் உங்களுக்கு வந்து சூப்பரான டாப்ஸ் கொடுக்குறாங்க. 200 ரூபாய்க்கு 5 ஷால் கொடுக்குறாங்க. ஸோ எல்லா ஆஃபருமே இங்கே இருக்கு. அதனால மக்களே, நம்ம லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்க்கு ஒன்ஸ் டேரக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாவோ வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்கு. அது எல்லாத்தையும் நம்மளால வீடியோல காமிக்க முடியல. ஸோ அதனால டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த சூப்பரான புது கடையோட ஆஃபர்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மக்களே, இந்த நைட்டி பிட்டை மிஸ் பண்ணிடாதீங்க, எடுத்துருங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி சூப்பரான ஒரு செமையான இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Until this is Crazy Tamizhachi channel. இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம கிரேசி தமிழச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆல் நோட்டிஃபிகேஷனையும் மறக்காம கிளிக் பண்ணிருங்க மக்களே. பாய் பாய். இந்த மாதிரி சூப்பரான அட்டகாசமான இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.